வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற டாபிக் தமிழ்நாட்டின் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் அல்லது தொல்பழங்கால தமிழகம். இதுல பார்க்க போற முதல் தலைப்பு என்னவென்றால் கற்காலம். ஆதி மனிதன் பயன்படுத்திய கற்கருவிகளை அடிப்படையாக கொண்டு இந்த கற்காலத்தை மூன்று வகையாக பிரிக்கலாம். அதுல முதல்ல வருது பழங்கற்காலம், இரண்டாவது இடைக்கற்காலம், மூன்றாவது புதிய கற்காலம். இந்த மூன்று கற்காலங்களிலே மிகவும் தொன்மையான காலம் எதுன்னு பார்த்தோம்னா பழங்கற்காலம். இந்த பழங்கற்காலத்தை மூன்றாக பிரிக்கலாம். ஒன்னு கீழ் பழங்கற்காலம், இன்னொன்னு இடைப்பழங்கற்காலம், இன்னொன்னு மேல் பழங்கற்காலம். அடுத்தது இந்த பழங்கற்காலத்துல பார்க்க போற முதல் தலைப்பு கீழ் பழங்கற்கால பண்பாடு. அதாவது ஹோமினின் என அழைக்கப்படும் மனித மூதாதைய இனத்தால் உருவாக்கப்பட்ட கற்கருவிகளிலேயே காலத்தால் மிகவும் தொன்மையான கற்கருவிகள் தமிழ்நாட்டில்தான் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த கற்கருவிகள் எங்கெங்க உள்ளதுன்னா சென்னை சுற்றியுள்ள பகுதியான அத்திரம்பாக்கம், குடில் உள்ளிட்ட இடங்களில் கிடைத்துள்ளது. இந்த அதிரம்பாக்கத்தில் நடந்த தொல்லியல் ஆய்வின் அடிப்படையிலும் மற்றும் அங்கு கிடைத்த பொருட்களிலோட கார்பன் வயது கணிப்பு முறையில் நடைபெற்ற ஆய்வின் முறையிலும் இங்கு வாழ்ந்த மனிதர்களோட காலம் வந்து பார்த்தோம்னா சுமார் 1.5 to 2 million ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த பகுதியில் வந்து பார்த்தோம்னா மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. உலகிலேயே மனித மூதாதையர்கள் வசித்த மிக முக்கியமான இடங்களில் ஒன்றுதான் இந்த கொசஸ்தலையாறு. அந்த கொசஸ்தலையாறு எங்க இருக்கு பார்த்தோம்னா இந்த சென்னைக்கு சுற்றியுள்ள பகுதிகளில் அதிரம்பாக்கத்தில் கிட்ட கிடைக்குது இருக்கு. இங்கு வாழ்ந்த மனித மூதாதையர்கள் ஹோமோ எரெக்டஸ் என்ற வகையை சேர்ந்தவர்கள். கிபி 1863 சர் ராபர்ட் புரூஸ் பூட் என்ற இங்கிலாந்து ஆராய்ச்சியாளர் வந்து பார்த்தோம்னா சென்னைக்கு அருகில் உள்ள பல்லாவரத்துல பழங்கற்கால கருவிகளை முதன் முதலாக கண்டுபிடித்தார். இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட கருவிகள் தான் இந்தியாவிலே முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட கருவிகள். இங்கு இந்த கண்டுபிடிக்கப்பட்ட கைக்கோடாரிகள் சென்னை கற்கருவி தொழிலகம் என அழைக்கப்படுகிறது. இது முக்கியமானது. அடுத்தது ராபர்ட் புரூஸ் பூட் இருக்காருல்ல, அவரு கண்டெடுத்த கருவிகள் சென்னை அருங்காட்சியகத்தில் உள்ளன. அவர் கண்டெடுத்த கருவிகள் எங்க உள்ளதுன்னா சென்னை அருங்காட்சியகத்தில் உள்ளது. இங்கு வாழ்ந்த பழங்கால மக்கள் வேட்டையாடிகளாகவும் பழங்கள், கிழங்கள், விதைகள், இலைகளை சேகரித்தும் வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு இரும்பு மட்பாண்டம் செய்வது பற்றி தெரியாது. இந்த கீழ் பழங்கற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைத்த முக்கியமான கருவிகள் எது பார்த்தீங்கன்னா கைக்கோடாரிகள், பிளக்கும் கருவிகள் தான். இந்த கருவிகள் பார்த்தீங்கன்னா சுத்தியல் கற்கருவிகளையும் கோலார் கற்கருவிகளையும் கோல கற்கருவிகளையும் கூட பயன்படுத்தினார்கள். இந்த கருவிகளுக்காக அவர் குவார்ட்சைட் வகை பாறை கூழாங்கற்களை தேர்ந்தெடுத்தார்கள்.
அவை எங்கெங்க இருக்கு பார்த்தோம்னா பல்லாவரம், குடியத்திலோட இருக்க குகையில, அதிரம்பாக்கம், வடமதுரை, எருமை வெட்டிப்பாளையம், பரிக்குளம் ஆகிய இடங்கள்ல இந்த கருவிகள் வந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் எங்க வேற இடத்துலனா ஆற்காடு, தருமபுரி பகுதியில இந்த கற்கருவிகள் வந்து கிடைத்துள்ளன. இந்த பகுதி வாழ் மக்கள் வந்து பார்த்தோம்னா பசால்ட் எனும் எரிமலை பாறைகளை கற்கருவிகளுக்காக பயன்படுத்தியுள்ளார்கள். தமிழ்நாட்டின் தென் பகுதியிலும் சரி இலங்கையிலும் சரி இத்தகைய பழங்கற்கால பண்பாட்டிற்கான சான்றுகள் வந்து கிடைக்கவில்லை. அடுத்தது அதிரம்பாக்கத்தின் கீழ்பழங்கற்கால பண்பாடு சுமார் 2 to 1.5 million ஆண்டுகளுக்கு முந்தையது என கணக்கிடப்பட்டுள்ளது. அதிரம்பாக்கத்தோட கீழ்பழங்கற்கால பண்பாடு எவ்வளவுன்னு பார்த்தோம்னா சுமார் 2 to 1.5 million ஆண்டுகளுக்கு முன் என அறியப்படுகிறது. இதே காலகட்டம் பார்த்தோம்னா இந்தியாவின் மற்ற பகுதிகள், அதாவது இப்பண்பாடு இந்த கீழ்பழங்கற்கால பண்பாடு இந்தியாவின் மற்ற பகுதிகள் வந்து 60,000 ஆண்டுகளுக்கு முன்பு வரை நீடித்தது. இன்றிலிருந்து 60,000 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இருந்தது அப்படிங்கிறாங்க. தொல்லியல் அகழ்வாய்வு என்பது எப்படின்னா மண்ணில் புதைந்துள்ள கற்கருவிகள், பானைகள், விலங்குகளின் எலும்புகள், மகரந்தங்கள் இதையெல்லாம் அகழ்ந்தெடுத்து மனிதர்களோட கடந்த கால வாழ்க்கை முறையை பற்றி புரிந்து கொள்வதுதான் தொல்லியல் ஆய்வு என அழைக்கப்படுகிறது. காஸ்மிக் கதிர் பாய்ச்சி கணித்தல் அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளுக்கு ஒரு பொருளோட வயது தெரியணும்னா அந்த பொருளை மீது காஸ்மோஜெனிக் கதிர்களை வெளிப்படுத்தி அறிய உதவும் முறைதான் இந்த காஸ்மிக் கதிர் பாய்ச்சி கணித்தல் என அறியப்படுகிறது. அடுத்தது பசால்ட் பாறை அப்படிங்கிறது என்னன்னா எரிமலை பாறைகள் அல்லது தீப்பாறைகள் என அழைக்கப்படுகிறது. இதுதான் பார்த்தோன்னா இந்த வேர்ட் மீனிங்ல கொடுத்திருக்கிற 3 வேர்ட்ஸ். அடுத்தது ரெண்டாவது இந்த பழங்கற்காலத்துல ரெண்டாவது டாபிக் என்னன்னா இடைப்பழங்கற்கால பண்பாடு. இடைப்பழங்கற்கால பண்பாட்டோட காலகட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா 3,85,000 to 1,22,000 ஆண்டுகள். இதுதான் பார்த்தோம்னா இடைப்பழங்கற்கால பண்பாட்டினோட காலம். இந்த இடைப்பழங்கற்காலத்தோட கருவிகளை பார்த்தோம்னா கீழ்பழங்கற்கால கருவிகளை விட அளவில் வந்து சிறியவை. இக்காலகட்டத்தினுடைய கருவிகள் எது எதுன்னு பார்த்தோம்னா கற்கற்கள், கற்செதில்கள், சுரண்டும் கருவி, சுத்தி, துளைப்பான், லெவாசியன் செதில்கள், கைகோடாரி, பிளக்கும் கருவி. இதெல்லாம் பார்த்தோம்னா இக்காலகட்டத்தினோட கருவிகள் என அழைக்கப்படுகிறது. இந்த இடைப்பழங்கற்கால கருவிகள் நம்ம தமிழ்நாட்டில் எங்கெங்க கிடைச்சிருக்குன்னு பார்த்தோம்னா புதுப்பட்டி, சீவாரக்கோட்டை பிளேஸ் எல்லாம் பார்த்தோம்னா இந்த பழைய இடைக்கற்கால பகுதியோட கற்கருவிகளான சான்றுகள் கிடைச்சிருக்குது. அதே போல இன்னொரு பிளேஸ், இன்னொரு இடம் என்னன்னு பார்த்தோம்னா தஞ்சாவூர், அரியலூர் இந்த பகுதியெல்லாம் பார்த்தோம்னா இடை பழங்கற்கால பண்பாட்டுக்கோட சான்றுகள் கிடைத்திருக்கிறது. அடுத்தது பார்க்க போறது மேல் பழங்கற்கால பண்பாடு. இந்த மேல் பழங்கற்கால பண்பாட்டுக்கான சான்றுகள் வந்து பார்த்தோம்னா பெருசா தமிழ்நாட்டுல எதுவும் இல்லை. இந்த உலகில பார்த்தோம்னா இந்த இடை பழங்கற்கால பண்பாட்டுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மேல் பழங்கற்கால பண்பாடு தான் வந்திருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த இடை பழங்கற்கால பண்பாடுக்கு அடுத்தது இடைக்கற்கால பண்பாடு தான் வந்திருக்கிறது. இந்த மேல் பழங்கற்கான சான்றுகள் நம்மளுக்கு வந்து கிடைக்கல. அடுத்தது பார்க்க போறது இடைக்கற்கால பண்பாடு. இந்த இடைக்கற்கால பண்பாட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்கு வாழ்ந்த மக்களினுடைய நுண்கருவிகளை அடிப்படையில தான் நம்ம வந்து இடைக்கற்கால பண்பாடை நம்ம அறிந்து கொள்ள முடியும். இக்காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் எப்படி இருந்தாங்கன்னா வேட்டையாடி உணவு சேகரிப்பவர்கள். இவங்கெல்லாம் எங்கெங்க அதிகமாக இருந்தாங்கன்னா சென்னை, வடார்காடு, தருமபுரி, சேலம், கோயம்புத்தூர், அரியலூர், புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதியிலெல்லாம் இவங்க இருந்ததுக்கான சான்றுகள் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. அடுத்தது தூத்துக்குடி அருகே உள்ள தேரி மணல் பகுதிகள். அதாவது இந்த தேரி மணல் பகுதிகள் அப்படிங்கிறது பார்த்தோம்னா இந்த சிவப்பு மணல் குன்றுகள் உள்ள பகுதி தான் தேரி என அழைக்கப்படும். இக்கால மக்கள் வந்து பார்த்தோம்னா செர்ட்டு, குவார்ட்சைட்லான சிறிய செதில்களை கொண்ட கருவிகளை வந்து இவங்க பயன்படுத்தினார்கள். இக்காலகட்டத்தினோட கருவி வகைகள் பார்த்தோம்னா சுரண்டும் கருவிகள், பிறை வடிவ கருவிகள், முக்கோண வடிவ கருவிகள் என பல வடிவங்களே இருந்தது. இவங்க வந்து உயிர் வாழ்வதற்காக விலங்குகளை வேட்டையாடி பழம் மற்றும் கொட்டை மற்றும் கிழங்குகளை சேகரித்தும் உண்டும் வாழ்ந்து வந்தனார்கள். அடுத்தது இந்த வேர்ட் மீனிங்ல வந்து பார்த்தோம்னா சுரண்டும் கருவிகள் என்ன என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சுரண்டும் கருவிகள் என்பது பார்த்தோம்னா ஒரு மேற்பரப்பை சுரண்டுவதற்கு, அதாவது இன்றைய பகுதிகளில் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய சமையல் அறையில காய்கறிகளின் தோலை அகற்றுவதற்கு பயன்படும் கருவிகள் போல இருப்பதுதான் சுரண்டும் கருவிகள். அடுத்து முக்கோண கருவிகள் அப்படிங்கிறது முக்கோண வடிவில் இருக்கும், பிறை வடிவ கருவிகள் அப்படிங்கிறது பிறை வடிவில் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது புதிய கற்கால பண்பாடு. இந்த புதிய கற்கால பண்பாடு அப்படிங்கிறது என்னன்னா இந்த புதிய கற்காலத்துல விலங்குகளை பழக்கப்படுத்தி மற்றும் வேளாண்மை செய்த பண்பாடு தான் புதிய கற்கால பண்பாடு என அழைக்கப்படுகிறது. இந்த புதிய கற்கால பண்பாட்டினோட மக்கள் வந்து பார்த்தோம்னா செல்ட் என்று அழைக்கப்பட்ட மெருகேற்றப்பட்ட கற்கோளர்களை பயன்படுத்தினர். இது வந்து நம்மளுக்கு மெருகேற்றப்பட்ட கற்கோளர்களை பயன்படுத்தப்பட்ட பண்பாடு எதுன்னு பார்த்தோம்னா புதிய கற்கால பண்பாடு. இவங்களுடைய முக்கியமான தொழில் எதுனா கால்நடைகளை மேய்த்தல், அடுத்தது இவங்க எங்க வசித்தாங்கன்னா சிறு கிராமங்களில் வசித்தார்கள், குழுவாக வசித்தார்கள். வீடுகள்ல வந்து பார்த்தோம்னா கூரை வேயப்பட்டுள்ளது. அது சுவர் எப்படி இருந்துச்சுன்னா தட்டிகளின் மீது, அதாவது தட்டிகளின் மீது மண் பூசி இருந்த சுவர்களை வந்து இவங்க பயன்படுத்திட்டு வந்திருந்தாங்க அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த புதிய கற்கால எங்கெங்க கருவிகளை கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா வேலூர் மாவட்டத்தில் உள்ள பையம்பள்ளியிலும் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள சில இடங்களிலும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன சான்றுகள். இந்திய அரசினுடைய தொல்லியல் அகழாய்வு இந்த வேலூர் மாவட்டத்தில் உள்ள பையம்பள்ளி என்ற ஊர்ல வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் முதன் முதலில் மட்பாண்டங்களும் வேளாண்மை செய்ததற்கான சான்றுகளும் வந்து பார்த்தோன்னா இந்த பையம்பள்ளியில நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இங்க வந்து பார்த்தோம்னா மேதம், கேழ்வரகு, கொள்ளு, பச்சை பயிர் ஆகிய தானியங்கள் கிடைத்துள்ளன என அறியப்படுகிறது. அடுத்தது உங்களுக்கு தெரியுமா என்ற கேள்வியில புதிய கற்கால மனிதர்கள் தான் ஃபர்ஸ்ட் முதல் முதல்ல மட்பாண்டங்களை செய்திருக்க வேண்டும் என அறிகிறோம். இவங்க வந்து கையாலேயோ அல்லது மெதுவாக சுற்றும் சக்கரத்தை கொண்டு இந்த பானைகளை வனைந்திருப்பார்கள். இந்த பானைகளை சுடுவதற்கு முன்னர் அவங்க கூழாங்கற்கள் கொண்டு மெருகேற்றியுள்ளார்கள் பானைகளை. இந்த செயலுக்கு தான் தேய்த்து மெருகிடுதல் என பொருள். அடுத்தது தமிழ்நாட்டிலோட இரும்பு காலம். இரும்பு காலம் பெருங்கல் காலம். அதாவது இந்த புதிய கற்காலத்தை தொடர்ந்து வந்த பண்பாட்டு காலம் இரும்பு காலம் என அழைக்கப்படுகிறது. இந்த இரும்பு காலத்தோட இன்னொரு பேர் என்ன பார்த்தோம்னா பெருங்கல் காலம் எனவும் அழைக்கப்படுகிறது. அதன் இக்காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இரும்பு காலம் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா இந்த மக்கள் வந்து இரும்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருந்தார்கள். இரும்பை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருந்தார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா சங்க காலத்துக்கு முந்தைய காலம் என அழைக்கப்படுகிறது. இரும்பு காலம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பண்பாட்டு வளர்ச்சிக்கு உருவான காலகட்டம். இக்காலகட்டத்தில் சங்ககாலம் இருக்குல்ல, சங்ககாலம் கிமு 300ல இருந்து கிபி 300 வரைக்கும் இடைப்பட்ட காலம் தான் சங்ககாலம் என வரலாற்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். அந்த காலத்திற்கு முந்தைய காலம், அந்த காலத்திற்கான அடித்தளம் வந்து எங்க இருந்ததுன்னு பார்த்தோம்னா இந்த இரும்பு காலத்தில் தான் அடித்தளமாக அமைந்தது. இரும்பு காலத்தின் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் குடியேறி இருந்தார்கள். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு, வெண்கல பொருட்கள், தங்க அணிகளையும் பயன்படுத்தியிருந்தார்கள். அவர்கள் சங்காலான அணிகலன்களையும் செம்மணிக்கல், அதாவது கார்லின் அப்படிங்கிற செம்மணிக்கல்களையும் பளிங்கிலான குவார்ட்சைட் மணிகளையும் அவர்கள் அணிந்திருந்தார்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆதிச்சநல்லூர், மதுராந்தகத்திற்கு உள்ள சானூர், புதுக்கோட்டைக்கு அருகில் உள்ள சித்தனவாசல், இந்த பிளேஸ்ல எல்லாம் பார்த்தோம்னா இரும்பு காலத்திற்கான சான்றுகள் வந்து கிடைத்துள்ளது. அதே மாதிரி பார்த்தோம்னா இதே காலகட்டத்தில் தமிழகம் முழுவதும் பெருங்கல் கால ஈமச் சின்னங்கள் காணப்படுகின்றன. பெருங்கலுக்கான ஈமச் சின்னங்கள் அப்படிங்கிறதுனா மக்கள் இறந்தவர்களை புதைப்பதற்கு பெரிய கற்களை பயன்படுத்தியதால் இரும்பு காலம் பெருங்கல் காலம் எனவும் அழைக்கப்படுகிறது. ஏன் வந்து இரும்பு காலத்தை பெருங்கல் காலம் என அழைச்சாங்கன்னா, அக்கால மக்கள் வந்து பார்த்தோன்னா புதைப்பதற்கு பெரிய கற்களையே வந்து பயன்படுத்தியதால் இந்த இரும்பு காலத்தை பெருங்கல் காலம் எனவும் அழைக்கப்படுகிறது. அதாவது இறந்தவர்களின் உடலோடு ஈம பொருட்களாக இரும்பு பொருட்கள், கார்லியன் மணிகள், வெண்கல பொருட்கள் இதையும் புதைக்கப்பட்டிருந்தார்கள் அவர்களுடன். ஒரு சில ஈமச்சின்னங்கள்ல வந்து பார்த்தோம்னா மனித எலும்பு பொருட்கள் கிடைக்கவில்லை, ஆனா ஈம பொருட்கள் கிடைத்துள்ளன அப்படின்னா இந்த ஈம பொருட்கள் தான் பார்த்தோம்னா ஈம நினைவு சின்னங்கள் என அழைக்கப்படுகிறது. சங்க இலக்கியங்கள்ல வந்து பார்த்தோம்னா மனிதர்களை புதைத்தது, அதாவது காலகட்ட மக்களோட புதைத்தது குறிப்பான பல்வேறு வழக்கங்களை வந்து குறிப்பிடப்படுகிறது. இந்த பெருங்கற்களான ஈமச்சின்னங்கள் டோல்மேன் என அழைக்கப்படும் கற்திட்டை, சிஸ்ட் என அழைக்கப்படும் கல்லறைகள், மெர்ஹின் என அழைக்கப்படும் நினைவு சின்ன குத்துக்கள், அடுத்தது தாலி, பாறையை குடைந்து உருவாக்கிய குகைகள், சார்கோபோஸ் எனப்படும் ஈமத்தட்டுகள், இதெல்லாம் பார்த்தோம்னா ஈம சின்னங்களோட வகைகள். அடுத்தது கேரளாவில் வந்து பார்த்தோம்னா கொடக்கல் அல்லது குடைக்கல், தொப்பிக்கல், பத்திக்கல் என்கிற வகைகளும் கேரளாவில் காணப்படுகிறது ஈம சின்னங்களாக. அடுத்தது மேஜை போன்ற கல்லால் உருவாக்கப்பட்ட டோல்டுமேன் என ஈம சின்னங்களும் நிறுவப்பட்டுள்ளன. எத்தனை வகையான ஈம சின்னங்கள்னு பாருங்க. அடுத்தது சிஸ்ட் என மண் என்பது, சிஸ்ட் அப்படிங்கிறது என்னன்னா இந்த இடத்துல சிஸ்டம்னு சொல்லியிருக்காங்கல்ல, சிஸ்ட் எனப்படும் கல்லறைகள். இந்த சிஸ்ட் எனப்படும் கல்லறைகள் என்பதுனா மண்ணில் புதைக்கப்படும் கல்லறை போன்றது அப்படிங்கிறாங்க. அர்ண் என்பவை பார்த்தோம்னா மண் பாண்ட சாடிகள் என அழைக்கப்படுகிறது. இவை வந்து இறந்தவர்களை புதைக்க பயன்படுத்தப்பட்டவை. சார்கோபோஸ் என்பது என்னன்னா சுட்ட களிமண்ணாலான ஒரு சவப்பெட்டி அப்படிங்கிறாங்க. இது வந்து இதுல சில சமயங்கள்ல பார்த்தோம்னா இதுக்கு வந்து இந்த சவப்பெட்டிகள் பல கால்கள் வைத்தும் நிறுவப்பட்டிருக்கார்கள் என அறியப்படுகிறது. மென்ஹீர் என்பது என்னன்னா புதைத்த நினைவு சின்னம் போல் நிறுவப்படும் ஒரு தூண் அப்படிங்கிறாங்க. இந்த மென்ஹீர் அப்படிங்கிறது ஒரு தூண் அப்படிங்கிறாங்க. அடுத்து கல்லறை, கற்திட்டைகள், கல்லறைகளையும் கற்திட்டைகளையும் ஃபோர்ட் ஹோல் எனப்படும் ஒரு இடுதுளை வந்து அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தோம்னா கல்லறையோட நுழைவாயில் என அழைக்கப்படுகிறது. இது வந்து எதுக்குன்னா அந்த ஆன்மா வந்து சென்று போவோம் அப்படிங்கிற அவங்களுடைய நம்பிக்கைக்காக இருக்கலாம் என அறியப்படுகிறது. அடுத்தது மென்ஹீர்கள் நடுகற்கள் இரும்பு காலத்தில் வீரர்களுக்காக கட்டப்பட்டிருக்கலாம் என அறியப்படுகிறது. அடுத்தது நடுகல் மரபு இரும்பு காலத்திலோ அல்லது அதற்கு முன்பாகவே தொடங்கியிருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள் இந்த நடுகல் மரபு.
அடுத்தது இந்த நெடுங்கல், இந்த மென்கீர் அப்படிங்கிறது பார்த்தோம்னா எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி பெருசா இருக்கும். அடுத்தது தாலி, இந்த மாதிரி முதுமக்கள் தாலி ஆதிச்சநல்லூர்ல கண்டுபிடிக்கப்பட்ட முதுமக்கள் தாலிகள். அடுத்து கொடுமல்ல கண்டுபிடிக்கிற அந்த கல்வட்டம் நெடுங்கல்லும் இதெல்லாம் ஒரு நினைவு சின்னங்கள். இந்த இதோ ஏமத்தொட்டி அப்படிங்கிறது இது கருத்தட்டையில ஒரு ஹோல்ஸ் வரும்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அதாவது ஃபோர்ட் ஹோல்னு சொல்லி. அடுத்து கற்பலகைகள் கொண்டு வரப்பட்ட கல்லறை அல்லது இது எங்க இருக்குன்னா கொடுமணல்ல இருக்கு. இந்த கேரளாவில் இருக்கிற இந்த கொடக்கல், குடைக்கல், இந்த கேரளாவில் இருக்க தொப்பிக்கல், பத்துக்கள், இதெல்லாம் பார்த்தோம்னா ஈம நினைவு சின்னங்கள். அடுத்தது ஈம பொருட்கள் என்பது இறந்தவரோட எலும்புகளோடு ஈம சின்னத்தில் புதைக்கப்படும் பொருட்கள் தான் வந்து பார்த்தோம்னா ஈம பொருட்கள் என அழைக்கப்படுது. அதாவது இறந்தவர்களோட புதைக்கப்படும் பொருட்கள் தான் வந்து பார்த்தோம்னா ஈம பொருட்கள் எனப்படுது. இது வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு மரணத்திற்கு பிறகு அவங்களுக்கு பயன்படும் என அவங்க வந்து நம்பியிருக்கலாம் என புரிகிறது. இதே போன்றமான ஈம பொருட்கள் எங்க இருக்கு அப்படின்னா எகிப்து பிரமிடுகளிலும் இருக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்தது இந்த இரும்பு காலகட்டத்திலோட வேளாண்மையும் கால்நடை வளர்ப்பும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க வந்து பார்த்தோம்னா ஆடு மாடுகளை வளர்த்திருக்கிறாங்க. சிறு குழுக்கள் வந்து பார்த்தோம்னா அதாவது இவங்களையே சில குழுக்கள் வேட்டையாடி கொண்டு உணவு சேகரித்து கொண்டு இருந்திருக்காங்க. அப்புறம் இவங்க வந்து விவசாயத்துல வந்து பார்த்தோம்னா திணை நெல்லையும் பயன்படுத்தி பயிரெடுத்திருக்காங்க. இக்காலகட்டத்துல வந்து பாசன நிர்வாகம் மேம்பட்டுள்ளது. அதாவது இவங்க பாசன வசதி எப்படி செய்யலாம் அப்படிங்கறத அறிவு வந்து இவங்ககிட்ட அதிகமாக இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. பல பெருங்கற்கால இடங்கள் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நதிகளையும் குளங்களுக்கு அருகிலையும் இருந்திருக்காங்க. அதனால வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு பெருங்கற்கால இடங்கள் எது ஆற்று பகுதிகள் கிடைச்சிருக்குன்னா ஆதிச்சநல்லூர், பழனிக்கு அருகில் உள்ள பெருந்தொல்லியம், ஈம சின்னங்களுள் நெல்லை வைத்து புதைத்தற்கான சான்றுகள் கிடைத்துள்ளது. இந்த பகுதிகள்லாம் எதான பார்த்தோம்னா ஆற்று நீர் பாசனம் மூலமா விவசாயம் வந்து மேற்கொண்டதற்கான நம்மளுக்கு சான்றுகள் கிடைத்துள்ளது. அடுத்தது இரும்பு கால சமூகமும் அரசியலும். இந்த இரும்பு கால மக்கள் வந்து பார்த்தோம்னா வேளாண்மை சமூகங்களாகவும் ஆடு மாடு வளர்ப்பவராகவும் வேட்டையாடி உணவு உட்கொண்டவராகவும் நம்ம இந்த கால சமூக மக்கள் இருந்தார்கள். இவங்களை மேற்கொண்ட இந்த காலகட்டத்தில் மக்கள் மேற்கொண்ட தொழில் முறைகள் என்னென்ன, கைவினை கலைஞர்கள், மட்பாண்டம் செய்வர்கள், உலோக வேலை செய்வர்கள். இந்த உலோக வேலை செய்வர்கள் கம்மியர் எனவும் அழைக்கிறார்கள். இந்த இவங்களும் இந்த காலகட்டத்தில் மேற்கொண்ட தொழில்களாகும். அதாவது இவங்களுடைய கல்லறைகளோட அளவுகளும் ஈம பொருட்களின் வேறுபாடுகளும் நிறைய வேறுபாடு இருப்பதனால என்னன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குழுக்கள் இவங்களோட சமூக குழுக்கள் இருந்திருக்கலாம் என அறியப்படுகிறது. அதாவது இவங்களுடைய கால்நடைகளை வந்து ஒரு குழுவிலிருந்து இன்னொரு குழுவிலிருந்து கால்நடைகளை கவருவது போர்களுக்கும் அத்துமீறல்களுக்கும் வழிவகுத்தது என அழைக்கப்படுகிறது. இக்காலகட்டத்திலே தான் பார்த்தோம்னா எல்லைகள் விரிவாக்கம், அதாவது ஒரு குழு வந்து இன்னொரு குழுவை அந்த எல்லையை வந்து அதிகப்படுத்துறது.
மட்பாண்டங்கள். இந்த காலகட்டத்தில் மட்பாண்டங்கள் எப்படி இருந்து பார்த்தோம்னா கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்பாண்டங்கள் பயன்படுத்தியிருந்தார்கள். இந்த மட்பாண்டங்கள் வந்து எதுக்காக அவங்க யூஸ் பண்ணியிருக்கலாம்னா சமையல் பொருட்களை சேமிப்பதற்கு இதெல்லாம் பார்த்தோம்னா அவங்க மட்பாண்டங்களை பயன்படுத்திருக்கலாம் என அறியப்படுகிறது. இந்த கருப்பு மற்றும் சிவப்பு நிற மட்பாண்டங்கள் உள்ளே வந்து பார்த்தோம்னா உள்ளே வந்து கருப்பாகவும் வெளியே வந்து சிவப்பு நிறமாக அந்த மட்பாண்டங்கள் இருந்திருக்கு. வெளிப்புறம் வந்து பார்த்தோம்னா பளபளப்பாக இருக்குது. அதாவது பார்த்தோம்னா இந்த வர்னிஷ் மெருகேற்றுதல் மூலமாக வெளிப்புறம் வந்து பளபளப்பாக செஞ்சிருக்காங்க. அடுத்தது இரும்பு தொழில்நுட்பமும் உலோக கருவிகளும். இந்த இரும்பு தொழில்நுட்பத்துல வந்து பார்த்தோம்னா வாள், குருவால் போன்ற கருவிகள் வந்து செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி கோடாரிகள், உளிகள், விளக்குகள், முக்காலிகள் போன்ற பொருள்களும் வந்து பார்த்தோம்னா இந்த உலோகத்துல செஞ்சிருக்காங்க. எலும்பு அல்லது மரம் அல்லது கொம்பாலான கைப்பிடி கொண்டு இந்த இரும்பு பொருட்களுக்கு கைப்பிடிகளாக இதெல்லாம் கைப்பிடிகளாக எலும்பு மற்றும் மரம் அல்லது கொம்பாலான கைப்பிடிகள் வந்து பொருட்களுக்கு பயன்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் வேளாண்மைக்கும் வேட்டையாடுவதற்கும் உணவு சேகரிப்பதற்கும் மற்றும் போர்களுக்கும் கூட இரும்பு பொருட்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள் இக்கால மக்கள். இவங்களுடைய வெண்கல கிண்ணங்கள், விலங்கு, பறவைகள் உருவங்களால் அணிவேலைப்பாடு செய்யப்பட்ட களங்கள், வெண்கலத்திற்கான முகம் பார்க்கும் கண்ணாடி மணிகள் இவையெல்லாம் பார்த்தோம்னா இக்காலகட்ட உலோக கருவிகள் என அழைக்கப்படுகிறது. அந்த குடியம் குகைன்னு சொல்லி ராபர்ட் புருஸ் கண்டுபிடிச்சாருன்னு சொன்னோம்ல, அந்த குடியம் குகை வந்து இந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு இந்த இமேஜ்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த குடியம் குகை எங்க இருக்கு? சென்னைக்கு அடுத்து உள்ள பல்லாவரம் அருகில இருக்கு அப்படிங்கிறது. அவங்களுடைய மட்பாண்டங்கள் பார்த்தோம்னா உள்ளார பார்த்தோம்னா கருப்பாகவும் வெளிப்புறம் வந்து பார்த்தோம்னா சிவப்பாகவும் வெளிப்புறம் வந்து பார்த்தோம்னா சைனிங்காகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம். ஓகே, இந்த இமேஜ் எல்லாம் 9th புக்ல இருக்கு. அடுத்து இன்னொரு டாபிக் என்னன்னா லெமூரியர்களும் தமிழர்களும். லெமூரியர்களும் தமிழர்களும் அப்படிங்கிறதுனால அதாவது முற்காலத்துல வந்து லெமூரியா கண்டம் அப்படிங்கிற ஒரு கண்டம் இருந்ததாக வந்து இந்த ஆராய்ச்சி பற்றி பார்த்தோம்னா 19ஆம் நூற்றாண்டுல பேசப்பட்டிருக்கிறது. இது எப்படி அப்படிங்கிறது பார்த்தோம்னா புவி நகர்வு கோட்பாட்டின் அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா இந்த லெமூரியா அப்படிங்கிற ஒரு கண்டம் வந்து தென் தமிழகத்துக்கு கீழேயும் இலங்கை பகுதியை இணைக்கும் பகுதியிலும் இருந்திருக்க வாய்ப்புகள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் வந்து கருதுகிறார்கள். காலப்போக்கில் வந்து பார்த்தோம்னா கடலின் மட்டம் உயர்ந்ததன் காரணமாக இந்த லெமூரியா கண்டம் வந்து பார்த்தோம்னா கடலுக்கடியில் மூழ்கப்பட்டு இருக்கலாம் என அறியப்படுகிறது. கிட்டத்தட்ட கிமு 5000 ஆண்டுகளுக்கு முன் இலங்கையின் சில பகுதிகளும் தமிழ்நாட்டின் சில பகுதிகளும் நிலத்தால் இணைக்கப்பட்டிருந்தன என அறியப்படுகிறது. தமிழகம் உள்பட்ட தென்னிந்திய பகுதியில் இடைக்கற்காலம் முதல் புதிய கற்காலம் வரை மனித இனம் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தொடர்ந்து வாழ்ந்திருப்பதற்கான சான்றுகள் வந்து நிறைய இருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்க்க போற டைட்டில் என்ன பார்த்தோம்னா, பண்டைய தமிழகத்தின் பண்பாடுகள் பற்றிய காலவரிசை. ஒவ்வொரு பண்பாட்டிற்கான காலவரிசை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் ஒண்ணு பார்த்தோம்னா பழங்கற்காலம். இந்த பழங்கற்காலம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு முதல் 8000 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இடைப்பட்டு இருந்த காலத்துல தான் பழங்கற்காலம் இருந்திருக்கிறது. இந்த பழங்கற்கால பண்பாட்டோட கூறு என்னன்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து கை கோடாரி, வெட்டுக்கருவி எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. மற்றும் இவங்க வந்து வேட்டையாடுதல், உணவு சேகரித்தல் வந்து இவங்கள ஈடுபட்டிருக்காங்க. அடுத்தது இடைக்கற்காலம். இடைக்கற்காலத்தோட ஆண்டுகள் பார்த்தோம்னா கிமு 8000 முதல் 1300 வரை இடைப்பட்ட காலம் தான் இடைக்கற்காலம். இந்த கற்காலத்துல பார்த்தோம்னா நுண்கருவிகளை அவங்க பயன்படுத்திருக்காங்க. தாவர உணவுகளையும் அவங்க சேகரிச்சிருக்காங்க. விலங்குகளையும் பறவைகளையும் வேட்டையாடி இருக்காங்க. இவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா உலோகம் பற்றி தெரியாது. அடுத்தது புதிய கற்காலம். புதிய கற்காலத்தினுடைய காலம் பார்த்தோம்னா கிமு 2000 முதல் 1000 வரை. இவங்க இந்த காலகட்டத்துல வந்து பார்த்தோம்னா மெருகேற்றப்பட்ட கற்கோடாரிகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள் மற்றும் நுண்கருவிகள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். முக்கியமாக விலங்குகளை பழக்கப்படுத்திருக்கிறாங்க. அப்புறம் வேளாண்மை செஞ்சிருக்காங்க. வேளாண்மையில பயிரிடுதல். அப்புறம் இவங்களுடைய குழுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகவே இருந்திருக்கு. அடுத்து இவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்ததுன்னா, வேட்டையாடுதல், உணவு சேகரிப்பாளராகவும் மேய்ச்சல் சமூகத்தினராக இருவிதமான குழுக்கள் ஒரே சமயத்துல வாழ்ந்திருக்காங்க. அடுத்தது இரும்பு காலம். இந்த இரும்பு காலத்தினுடைய கால வரையறை பார்த்தோம்னா கிமு 1300 முதல் கிமு 300 வரை. இந்த இரும்பு காலத்துல வந்து பார்த்தோம்னா பெருங்கற்கால ஈமச்சடங்கு முறை இருந்திருக்கு. உணவு சேகரிப்பாளருக்காகவும் மேய்ச்சல் சமூகத்தினரும் ஒரே சமயத்துல வாழ்ந்திருக்காங்க. இவங்களுக்குள்ள ஒரு குழு தலைவர் இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து இரும்பு பயன்பாடு தெரிஞ்சிருக்கு. இவங்க வந்து கருப்பு மற்றும் சிவப்பு மட்பாண்டங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க மற்றும் மட்பாண்டங்களை உருவாக்குதல் பற்றி இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அடுத்தது கைவினை திறன்களை சிறப்பு நிபுணர்கள் உருவாக்குதல், குயவர்கள், கொல்லார்கள் பற்றி இவங்களை இந்த காலத்துல இருந்திருக்காங்க. அடுத்தது பண்டைய வரலாற்று காலம். அதாவது இந்த பண்டைய வரலாற்று காலம் நம்ம இனிமே பார்ப்போம். இந்த வரலாற்று காலத்துல ஆண்டுகள் பார்த்தோம்னா கிமு 3000 முதல் கிபி 3000 வரை. இக்காலகட்டத்துல இரும்பு கால மரபுகளோட சேர்ந்து சேர, சோழ, பாண்டிய மன்னர்களின் வளர்ச்சி, வீரர்களை வழிபடுதல், இலக்கிய மரபு, கடல் வழி பயணம், இது குறித்து வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது என்னன்னா கற்காலம். கற்காலத்துல மூன்று வகையாக இதை பார்த்தோம், காலத்தை பார்த்தோம். பழங்கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலத்தை பற்றி பார்த்தோம். அடுத்தது இரும்பு காலத்தை பற்றி பார்த்தோம். இரும்பு காலத்துல அவங்களுடைய வாழ்க்கை முறைகள், வேளாண்மை, சமூக அரசியல், அவங்க பயன்படுத்திய பொருட்கள், இதை பற்றி படித்தோம். அடுத்து வரும் வீடியோவில் வந்து பார்த்தோம்னா மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி பற்றி நம்ம தெளிவாக படிக்கலாம்.